அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து ஒரு ஏமாற்று வேலை, அதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். குண்டலினி சக்தியை வந்து மேலே ஏற்றுறதா ஒரு ஏமாற்று வேலை நடக்குது. இந்த ஃபேன்சியான வார்த்தை, கவர்ச்சியான வார்த்தை குண்டலினி என்பது. இதை பற்றி பண்டிட் கோபிகிருஷ்ணன் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறாரு. நீங்கள் அதை கிடைச்சா பாருங்க. இந்த குண்டலினி சக்தி பற்றி நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், பயிற்சி செய்திருக்கலாம். மூலாதாரத்தில், அது நம்முடைய ஆசன வாய்க்கு அருகில் சுருண்டு படுத்திருக்கிற இந்த சக்தியை ஏதாவது ஒரு பயிற்சி மூலமாகவோ பிராணாயாமம் மூலமோ அல்லது வேற யோகங்கள் மூலமாகவோ ஆறு ஆதாரங்களின் வழியே உச்சந்தலை அடைந்தால் ஞானம் பெறுவோம் அல்லது கடவுளை காணலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆறு ஆதாரங்கள் என்னன்னா, நம்முடைய முதுகுத்தண்டு முடிகிற இடத்துல உள்ள மூலாதாரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொப்புளுக்கும் அந்த மூலாதாரத்துக்கும் இடைப்பட்ட இடை இடம் வந்து சுவாதிஷ்டானம், அப்புறம் தொப்புள் அருகில் உள்ளது வந்து மணிப்பூரகம், அப்புறம் இதயத்துக்கு பக்கத்தில் அநாகதம், தொண்டையில் வந்து விசுத்தி, புருவ மத்தி அது அது வந்து பார்த்திங்கன்னா ஆகினை, அப்புறம் உச்சந்தலை சகசிராரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆதாரங்களுக்கே ஏகப்பட்ட விளக்கம் சொல் சொல்றாங்க. ஒன்று ஒன்றும் ஒரு சக்தி மையங்கள் என்றும், ஒன்று ஒவ்வொரு சென்டர்லையும் ஒவ்வொரு கடவுள் இருப்பதாகவும் இப்படிலாம் நிறையா சொல்றாங்க. ஓஷோ வந்து இதை பற்றி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சக்கரத்தையும் தூண்டுவதற்கு ஒரு சக்கரத்துக்கு பனிரெண்டு ஆண்டு ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்போ அப்போ ஆறு சக்கரம் தூண்டுறதுக்கே எழுபத்தி ரெண்டு வயசாகிடும் நமக்கு. இது ஓஷோ பெரிய அத்தாரிட்டி நமக்கு, யோகா தியானம் எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி உண்மை நிலை இருக்கும்போது இதுல நிறைய இதுல பதிவுகளில் பார்க்குறோம், என்னமோ சுவிட்சை போட்டு விட்டு மாதிரி நெத்தியில் நடுவில் கையை வச்சு குரு என்று சொல்லப்படுகிறவர் வந்து அந்த சக்கரத்தை தூண்டி விட்டுறாராம். இந்த ப்ராசஸ்ல ஒவ்வொரு சக்கரத்தை அடையும் போதும், அதாவது அடுத்தடுத்த சக்கரங்கள் மேலேறி வரும்போது புது புது உணர்வுகள், புது புது ஆன்மீக அனுபவங்கள், காட்சிகள் எல்லாம் நமக்கு தெரியுதாகவும் சக்திகள்லாம் கிடைக்கிறதாகவும் சொல்லி விட்றாங்க.
இது ஒரு சூப்பர் பிஸ்னஸ்ங்க. இதில் உண்மையிலே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த புருவ மத்தியில் நம்ம கை வைக்கும்போது ஹிப்னாட்டிசம் எனப்படும் மனோவசிய கலையில ஒரு ஒரு டெக்னிக் இது. நீங்கள் அந்த அந்த மாதிரி ஆட்களை வந்து உங்கள் நெத்தியில கையை வைக்க அலோவ் பண்ணும்போது நீங்கள் வந்து வசியம் ஆயிடுவீங்க, அவங்களுடைய கண்ட்ரோலில் போயிடுவீங்க நீங்கள் டோட்டலாக. இந்த இந்த இது வந்து இந்த குரு இந்த மாதிரி குருமார்களுக்கு இந்த டெக்னிக் நல்லா தெரியும். அவர்கள் வந்து உங்கள் மனசை வசியம் செய்து அவர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடுவார்கள். அந்த நிலையில் உங்களுக்கு என்ன சொல்லப்படுகிறதோ அது நீங்கள் உணர்வீர்கள். இது வெறும் மாய தோற்றம்தான். எனவே ஏமாறாதீர்கள் நண்பர்களே. இதில் ஏமாந்து எல்லாம் இருக்கிறதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு பணம் பொருள் எல்லாத்தையும் எழு எழுந்துட்டு அவங்க குரு பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறவங்கள பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. இல்லை இல்லை நீங்கள் சொல்றது தப்பு, நான் குண்டலினி சக்தியை உண்மையிலே எழுப்பி விட்டேன், பெற்று விட்டேன் என்று ஆணித்தரமாக சொல்பவர்கள், உண்மையிலே அடைந்தவர்கள் கமெண்ட்ஸில் அதை பற்றி சொல்லுங்க, கேளுங்க. என்னோட நேரடியாகவும் பேசலாம். என் தொலைபேசி எண்ணையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். நன்றி, வணக்கம்.